Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வரவேற்கிற ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட சங்கீதம் 5வது அதிகாரம் 3வது வசனம் எடுத்துக்கோங்க. சங்கீதம் 5வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தாவே, கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஆமீன். அதிகாலையில எழுந்து கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கணும். என்னத்தை தேடணும்? காலங்காத்தால ஆண்டவரை தேடணும். முதலாவது கர்த்தர் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுறச்சு மற்றவர்கள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் சொல்லியிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, தாவீது சொல்றார், காலையில என்னோட சத்தத்தை கேளுங்கப்பா. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், இல்ல ஏதாவது ஒரு காரியம் நடந்து முடியணுமா, அதிகாலையில எழுந்து நீங்க தேவனை தேடுறச்சே உங்க சத்தத்தை, உங்க ஜபத்தை, விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டருள்வாராம். காலையில உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். எதுக்கு ஆயத்தமாகி காத்திருக்கணும்? ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு, ஆண்டவரோட பேச, அந்த நாளை குறித்து உங்களுக்கு என்ன தேவைகளோ அது எல்லாத்தையும் சொல்லி ஆண்டவர் என்ன சித்தமா இருக்கான்னு ஆண்டவர் ஒரு வார்த்தையை பெற்றுக்கொள்ளதுக்கு ஆயத்தமாய் காத்திருக்கச்சு. நிச்சயமா உங்க சத்தத்தை ஆண்டவர் கேட்டுருவா, உங்க ஜெபத்துக்கு பதில் தருவார். வாங்க ஜெபிப்போம். தகப்பனே, உம்மை நோக்கி இந்த நேரத்துல ஆண்டவரே உங்க சமூகத்துக்கு நாங்க வந்திருக்கோம் ராஜா. அதிகாலையில உங்க சமூகத்துல வந்து காத்திருந்து ஆண்டவரே தாவீது சொன்னது போல சத்தத்தை கேட்டருளும்படியாக இப்பொழுதும் தேவ ஜனங்கள் யாரெல்லாம் அதிகாலையில ஆயுதமாகி உங்க சமூகத்துல வந்து காத்திருப்பேன்னு சொல்லி உங்க சமூகத்துக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரே அவருக்கு சத்தத்தை கேட்டு அருள்வீராக. அவர்கள் விண்ணப்பத்துக்கும் ஜபத்துக்கும் பதில் தருவீராக ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொரு ஜபங்களுக்கும் அதிகாலையில தேடும் போது ஆமென்னும் ஆமென்னும் பதில் வருவதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். நிச்சயமாவே உங்க சத்தத்தை ஆண்டவர் கேட்டுருவார். அதிகாலையில் தேட முயற்சி பண்ணுங்க. God bless you.